Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து மதசார்பின்மையை பற்றி அவர் பேசின பேச்சு தான் வந்து இப்போது நிறைய பேர் வந்து அது கண்டனங்கள்லாம் தெரிவிக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அதாவது அவர் என்ன சொல்றாரு, மதச்சார்பின்மை அப்படின்ற அந்த தத்துவம், அது அந்த நம்ம கடைபிடிக்கக்கூடிய அரசமைப்பினுடைய பிரியாம்பிள்ளே இருக்கக்கூடிய மதச்சார்பின்மை, செக்குலரிசம் அப்படின்றது ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட், இந்தியன் கான்செப்ட் கிடையாது. அங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு. சரி, இந்த நாட்டில் நீங்கள் வச்சிருக்கிற கான்ஸ்டிடியூஷன், எழுதப்பட்டிருக்கிற மொழி கான்ஸ்டிடியூஷன், நீங்கள் போட்டிருக்கிற கோட்டு சூட்டு, நீங்கள் கட்டிட்டு இருக்கிற டை எல்லாமே வெஸ்டர்ன் தானே? இதெல்லாம் இந்தியாவில் பண்ணதா? எங்கேருந்து வந்தது? வெஸ்டர்னு ஈஸ்டர்னு சொல்றீங்க. ஈஸ்டர்னை வெஸ்ட்டுக்கு கொண்டு போனது சாமி விவேகானந்தர் கொண்டு போனார். அவர் அவர் வந்து செக்குலரை பற்றி அவர் தப்புன்னு சொல்கிறாரு. அவர் விவேகானந்தர் நல்லா படிக்கணும், இல்லாட்டி கீதையை படிக்கணும், அப்போ தான் செக்குலர்னா என்னன்றது புரியுது. செக்குலர் அப்படின்றது ஏன் சொன்னான்? அரசாங்கம் தான் சொன்னான், வெஸ்டர்ன் கான்செப்ட் தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன் சொன்னேன்? ஏன் சொன்னேன்? ஏன்னா அங்கேயும் வந்துட்டு அரசு அரசு ஒரு ஒரு அரசர்கள் வந்தாங்க, ஒரு ஒரு அரசருக்கிடையும் படை படைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் எல்லா படைகளுமே படைகளில் இருந்தவன் எல்லாருமே கிறிஸ்டியன் தான். அப்போ எதிரில் நிற்கிற கிறிஸ்டியனுக்கு எதிராக இந்த கிறிஸ்டியன் எப்படி துப்பாக்கியை திருப்புவான்? அதனால அரசியலுக்கு மதம் கிடையாதுன்னா அதான் செக்குலர்னு சொல்லி வெள்ளைக்காரை ஏமாத்தினான். ஏமாத்தினான் சரிதான், இது ஏமாத்தினான் தானே. கிறிஸ்டியனா கிறிஸ்டியன் அப்படின்னா சண்டை போட மாட்டான் இவன். ஸோ அரசுன்னு வந்துருச்சுன்னா நாடு தான் முக்கியம், திருப்படா துப்பாக்கி அவனை நோக்கி. அதனால தான் அவளை அடிச்சுக்கிறாங்க. அதனால தான் நிறைய சண்டை, நிறைய ஆயுதங்கள் எல்லாம் தயாரிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அணுகுண்டெல்லாம் போட்டாங்க. ரைட்டா? இதுதான் உண்மை. ரைட்டு. நீங்க என்ன கீதை என்ன சொல்லுது? அவங்க எதிரில் இருக்கிறவனெல்லாம் உறவுக்காரன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றான். என் உறவு, நான் கொஞ்சம் விளையாடி என் தாத்தா அங்க நிற்கிறாரு பாரு பீஷ்மர், எனக்கு வித்தை கொடுத்து கற்றுக் கொடுத்த குரு குரு அங்க நிற்கிறாரு பாரு, என்னதான் இருந்தாலும் என் தம்பிமார்கள் தானே, கௌரவர்கள் எல்லாம் என் சகோதரர்கள் தானே, அவங்களையெல்லாம் நான் நான் வந்துட்டு கொன்று அதன் மூலம் அந்த பாவத்தை ஏற்றுக்கணுமா? அந்த பாவம் என்ன சும்மா விடுமா அப்படி தானே கேட்குறேன். அப்போ இவர் என்ன சொல்றாரு? அடே அவங்கள அப்படி பார்க்காத, இங்கே வந்துட்டவொடனே போர்க்களத்துக்கு வந்துட்டோன்னா அவன் எதிரி, நீ அறம் சைடில் நிற்கிற, அவன் அறத்துக்கு எதிராக நிற்கிறான். ஸோ அறத்துக்கு எதிராக நிற்கிறவன் அழிச்சா தான் அறத்தை நிர்ணயிக்க முடியும். ஸோ கொல்லு, அப்படி பார்க்காத. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா, உனக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அழிவற்றது, இதுதான் உண்மை. இந்த ஞானத்தை நீ பெறு. தெரியுதா? ஆத்மா அழிவற்றது, நீ அழிக்க போறது உடல் தான். அதனால தொடு, பாவமோ புண்ணியமோ வர்றது கிருஷ்ணனுக்கு தான், சேர்றது கிருஷ்ணனுக்கு தான். நீ உன் வேலையை செய்யி, அதான் உன்னுடைய கர்மம், அதான் உன் தர்மம். தூக்கு எட்ரா கோதண்டத்தை, தொடுறா அம்ப, விட்றா அவங்க மேல அப்படின்னு உடனே விட்டாரு, செத்தார் இல்லையா? அப்ப அவர் சொன்னது என்னது?
செக்குலரிசம் தானே. அப்போ போர்க்களத்தில் இதை பார்க்காதரான்னு வெள்ளைக்காரன் சொன்னதுக்கும் போர்க்களத்தில் எதிர நிற்கிறவனை பார்க்காதன்னு கிருஷ்ணர் சொன்னது ரெண்டும் ஒன்று தானேயா? அப்ப அது ஏமாத்துன்னா இதுவும் ஏமாத்து.
இதே மாதிரி
இந்த வந்துலாம் யோசிச்சா தெரியும். இல்லை கீதையை ரொம்ப ஆழ்ந்து படிச்சிருந்தீங்கன்னா உனக்கு இந்த மாதிரி ஞான உபதேசம் ஆட்டோமேட்டிக்காக வரும். போர்னு வந்துட்டு இருந்த உடனே, ஏன்னா அடுத்தபடியே ஏன் அடுத்த கேள்வி கேட்கலன்னா அப்ப அர்ஜுனுக்கு அறிவு வந்துருக்குறோம். ஆமா, நம்ம ஐவருக்கும் தேவி குந்தியனுடைய சாலியை உரிவனம்லாம் சொந்தம் தானே, அன்னைக்கு எங்க சகோதரன் அவன் நினைச்சாருங்களா அப்படின்னு அவன் நினைச்சிருப்பான். அதுதான் சண்டைக்கே வர்றான். அதனால தானே மகாபாரத போரே வந்துச்சு. ஒரு குடும்பத்து பிரச்சனை தானே மகாபாரத போர் அப்படின்ட்டு குந்தி கூட கேட்குறா, எங்களுக்குள்ள பிரச்சனை தானே இது, இதே நீ போராக்கி எவ்வளோ பேரை நீ கொன்ன அப்படின்னு. கிருஷ்ணகிட்ட கேட்கப்பட்ட கேள்வி இது, கீதையில வராது, அதை ஒட்டி அதில் வரும். அப்படியா? ஆனா உன்னை அரசவையில் வைத்து தொங்கில் இருந்ததை அன்றைக்கு இந்த நாடு எதிர்த்திருக்க வேண்டுமா அல்லவா? எதிர்க்கல இல்ல. அப்ப அவர்களும் சாகத்தக்கவர்களே அப்படின்றத நீதியா கொடுத்தார். யாரு? கிருஷ்ணர். அவர் பார்த்தாரு, நம்மளுக்கு கோயில் கட்டி கும்பிடுறவன் இவனெல்லாம் சாகக்கூடாதுன்னு காப்பாத்தினார் அவரு. நீ தர்மத்துக்கு துணை நின்னியா, அனந்த அதர்மத்துக்கு துணை நின்னியா, அவ்வளவுதான். அரசவையில் நடந்தா நீ கண்டுக்காத போனல்ல, உங்கள்கிட்ட நீயும் சாகணும் அப்படின்ட்டு தான் எல்லாரையும் இழுத்து விட்டாரு. செத்தாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ அங்க வச்சது என்னது? மதமா? மதத்தை தாண்டி அப்போ கர்மா தியரி செக்குலரிசம் வச்சார்ல அவரு. அதுக்கு தான் கர்மம். அது ஆற்றுறதுக்கு வந்துட்டு சாதியம் மதமும் பேதமும் எதுவுமே பார்க்கக்கூடாது. அடினா அடிக்கணும், காப்பாற்றினா காப்பாற்றணும், ரைட்டா? அவ்வளோதான். அப்போ நீ வந்துட்டு ஒரு அறகுறை, நீ கீதையும் படிக்கல, நான் ஆளுநரை சொல்றேன், இது ஒரு அறகுறை. நீ கீதையும் படிக்கல, செக்குலரிசம்ன்ற ஐடியல் வந்துட்டு உன் இராணுவத்தில் இருக்கிறதுனால தான் நீ சொன்னதெல்லாம் செய்யறான். இல்லாட்டி அழிக்க சொல்ற டிஆர், நான் துப்பாக்கி தூக்க மாட்டேன் போ, அங்கே அகிம்சை தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொத்துட்டுட்டான் அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம நாடு நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ எதை நாட்டுக்குள்ளே சொல்கிற அந்த அகிம்சை வந்துட்டு எல்லையில் நீ சொல்ல முடியாது. எல்லையில் துப்பாக்கி வச்சுக்கிட்டு அவன் ஒரு அடி அடிச்சானா நம்ம ரெண்டு அடி அடிக்கிறோம், இப்படி தானே சொல்லிட்டு நிறுத்துற. நீ அங்கே என்ன செக்குலரிசத்தை உபதேசிக்கிறியா நீ? இல்லை இல்லை. அப்போ வசதிக்கு ஏதாவது பேசுவ, செக்குலர் இது ஏசியன் ஏலியன் கான்செப்ட், மதவாதத்தை பேசுறது தான் நம்மளுடைய கான்செப்ட், ஸோ மதத்தை சொல்லி நம்ம அடிச்சுக்கணும் உள்ள அப்படின்னு சொல்லி இவரு சாவு சொல்றாரு. இவரு இவரு யார்? ஆளுநர். இது ஆர்எஸ்எஸ் காரங்க எல்லாருமே சொல்லுவாங்க, it is pseudo secular, it is not secular அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, being religious is what is pseudo secularism.
நீ ஒரு மதத்தை கடைபிடிக்கலாம், நீ வணங்கல வணங்கலாம், அது உன்னுடைய தனிப்பட்ட உரிமை, அதான் அரசமைப்பு சொல்லுது. ஆனால் ஒரு ஆட்சியாளரை நீ வந்துட்ட அப்படின்னோம்னா எல்லாருக்குமான அரசை தான் நீ கொடுக்க கடமை கடமைப்பட்ட. ஸோ அதை கடமையை உணர்த்தக்கூடியது தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. யாரு என்ன செய்யணும், யாருக்கு என்ன கடமை, யாருக்கு என்ன பொறுப்பு, என்ன அதிகாரம் அப்படின்னு சொல்றது தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா.
அதுதான் இப்போ மதசார்பின்மை என்பது வந்து ஐரோப்பியால இருந்து இறக்குமதியானது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு, ஆனா நாட்டுக்கே இது தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்களுமே கடைப்பிடிக்கிறது அதுவாங்கிறதே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அவருக்கே அது தெளிவில்லைங்கிறது.
இல்லை அப்படி அப்படிலாம் கடைபிடிக்கல அப்படின்னோம்னா என்ன ஆகும்? இப்போ தமிழை நான் உன்னை ஒத்துக்கல, டமான்னு சுட்டுட்டான்னா என்ன ஆகும்? ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், என் மதம் உன் மதம் அப்படின்லாம் கிடையாது. நான் கான்ஸ்டிடியூஷன் படி பார்க்குறேன். நீ யாரு? என்னுடைய மாநிலத்தினுடைய ஆளுநர், என்னுடைய கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டு, அதான் நான் பார்க்கறது. அப்படிதான் பார்க்கணும்னு சொல்லியிருக்குது, அப்படிதான் பார்க்க முடியும். ஸோ அந்த பார்வை இருக்கிறதுனால தான் உங்களுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கிறதா எல்லாரும் நினச்சிக்கிட்டு சல்யூட் அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, நீங்களும் போயிட்டு வரீங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா it is because of constitution of India. அந்த கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லியிருக்கோ அது படி தான் நீயும் வந்துட்டு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்க, இதன்படி நான் நிற்பன்ட்டு வந்து நின்றுட்டு செக்குலர்ன்றது தப்புன்னு நீ எப்படி சொல்லுவேன்? ஸோ you are wrong, சொல்லக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம்.
ஆனா இப்போ அதே நிகழ்ச்சியில வந்து இப்போ ஜாதிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு நிறைய இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தையும் பேசுறாரு. அப்போ மத பிரச்சனை பிரச்சனை இல்லை, ஜாதி பிரச்சனை பிரச்சனை, அப்படி பிரச்சனைனா ரெண்டுமே பிரச்சனை தானே அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கு. ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து ஏதோ ஜாதி பிரச்சனையை தூண்டி விட்டு பாக்குறாங்கிற மாதிரி ஒருவர் பேசியிருக்கிறாரு.
அப்போ அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி எதிர்த்து கேட்கணும். அவர் அவர் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் மட்டும் பேசிட்டு போறாரு. அப்போ வர்ணாசிரம தர்மன்றது என்னது? அது சொல்லக்கூடியது சாதி பிரிவினையா இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்றது தமிழருடைய மரபு. ஒரு ஒருத்தனும் வந்துட்டு அவனுடைய கர்மா, அவனுடைய விதி பயன் தான் அவன் வந்துட்டு பிள்ளையா பிறக்கிறான். ஒருத்தன் பேசினான்ல ஸ்கூல்ல எல்லாம், அவன் எதை பேசினான்? வர்ணாசிரம தர்மம் தான் பேசினான். முற்பிறவியில் நீ என்ன செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் இவ பிறக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? இனி கோ கோட்டீஸ்வரனாக இருக்கிறவனெல்லாம் வந்துட்டு புண்ணியம் பண்ண அப்படி தான் அர்த்தம். ஸோ அதில் பாதி பேர் வந்துட்டு திருடனாக இருக்கிறான். திருடன் இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒத்துக்கணும். ஏன்னா முற்பிறவி பலன் அவர் இன்னைக்கு இருக்கிறது. அதனால் அவர் மேலே நீங்கள் எப்படி தண்டிக்கலாம் அப்படி தான் சொல்லுவீங்க. ஐபிஎஃப் அது இந்தியன் பீனல் கோட் இப்போ இல்லை, இப்போ அதுக்கு ஒரு வேற ஒரு பேர், அது அப்படியே சொல்லுது. கொலைன்னா குற்றம் தான், அது பணக்காரன் செய்தா தப்பு இல்லை அப்படி தான் சொல்லுது. அது இல்லை இல்லை, எல்லாரையும் ஒரே பார்வை கொண்டு பார்க்க சொல்லுது. ஒரு ஒரு ஆக்டையும் அப்படி தானே பார்க்க சொல்லுது. அப்போது என்ன அர்த்தம்? So to be secular is not a something. நீ என்னவா என்ன பொறுப்பை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நாட்டினுடைய பார்வை, இந்திய பார்வை வந்து அது செலுத்துது. அதுதான் செக்குலரிசம். செக்குலரிசத்தோட அங்கே மீதி ஐடியெல்லாம் இருக்குது. சமத்துவம், சோ சோசலிசம், டெமோக்ரஸி, இதெல்லாம் இதனுடைய ஐடியல்ஸ். இந்தியான்றது it is sovereign, secular, socialistic, democratic republic அப்படின்றதான் இந்தியா. ஸோ அதில் வந்துட்டு செக்குலர் அப்படின்றதான் சரியான அங்கம். அதுனா நீங்கள் கான்ஸ்டிடியூஷனில் நீங்கள் அந்த உறுதிமொழி இருக்கிறீங்க, அதன்படி தான் நீங்கள் நிற்கணும். அதை எதிர்த்து பேசக்கூடாது. அப்படி பேசுறதா இருந்ததுன்னா நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லு. மகாபாரத போகிற மெச்சூர் இல்லை, அது எப்படி நடந்திருக்கும்? அவனும் நானும் சகோதரன், பாவமாவது புண்ணியமாவது, அவனும் நானும் ஒரே மாதம் ஒரே ஜாதி அப்படி சொல்லிட்டு போனான்னா என்ன ஆயிருக்கும்? அடிச்சுக்கிட்டான்ல. அப்போ எங்கே அது பிரதானமான நின்றுச்சு? தர்மா, தர்மம். ஒரு பெண்ணுக்கு அரசு அவையிலேயே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லும் பொழுது அதற்கு காரணமானவர்களெல்லாம் தீர்த்து கட்டப்படணும், அவ்வளோதான். இருக்கக்கூடாது, அது உணரணும் எதிர்காலம் அப்படின்றதுதான். அதெல்லாம் நடந்ததுனால தான் பெண்ணுக்கு இன்னமும் ஏதோ ஓரளவுக்கு மரியாதை இருக்குது, இல்லாட்டி இருக்காது. இந்த நாடு தனியாக போகிற பெண்கள் நகையோடு நள்ளிரவில் போகணும்னு காந்தி சொன்னார். அது கனவுல நிறைவேறிச்சான்னா தனியாக ஒரு பொண்ணு ஒன்றும் இல்லாத போனால் ஒரு பைத்தியக்காரியாக இருந்தாலே வந்துட்டு சா சா பாதுகாப்பு இல்லாத நாடாக தான் இந்த நாடு இருக்குது. எனவே அங்கேருந்து யோசிக்கணும் ஒவ்வொரு விடயத்தையும். அப்போது இந்த ஆளுநர் வந்துட்டு எப்படின்னா ஒரு தற்குறித்தனமாக பேசுகிறார். எதையும் புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல், பொறுப்பில்லாமல், அரசமைப்பை அறிந்து கொள்ளாமல் இவர் தற்குறித்தனமாக பேசுகிறார். இவ்வளவுதான்.
அதுதான் இப்போ நீங்கள் எப்படி ஐரோப்பியாவோட கோட்பாடு வந்து மதசார்பின்மைன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி தான் இப்போ கூட்டாட்சியும் ஜனநாயகம் இதெல்லாமே வந்து ஐரோப்பியாவோட கோட்பாடு தான். அப்போ அதையும் நீங்கள் வந்து நிறுத்திடுவீங்களா, விளக்கிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ ப சிதம்பரம் அவர்கள்லாம் கூட கேட்டுக்கிற கேள்விங்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் பதில் சொல்லியிருக்க மாட்டார், எதையும் பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா இந்த மோடி வகையறாக்கள் அப்படிதான். அதுங்க எதையாவது ஒன்றத்தை புளி விட்டு போய்கிட்டே இருக்குங்க. மற்றவனெல்லாம் அது புடிச்சிட்டு போட்டு நம்மளோட விவாதிச்சுட்டு இருக்கணும். நம்ம ஏன் விவாதிக்கிறோம்னா மக்கள்கிட்ட இவங்க எப்படியாப்பட்ட முட்டாளுன்னு சொல்கிறதுக்கு இவங்க அஞ்சு நிமிஷம் பேசுகிறான்னா அது எதிர்த்து நம்ம ஐம்பது நிமிஷம் பேசி வியாக்கியானம் பண்ணணும். ஏன்னா முட்டாள்களை புரிய வைக்கிறது சாதாரணம் இல்லை. நம்மளுடைய ஒட்டுமொத்த முட்டாள்தனத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு மோடி பிரதமராக வந்து உட்கார்ந்துருக்கிறது. இன்னும் பல அரசியல்வாதிகள் இங்கே தலைவர் பாரு, பவன் கல்யாண் ஒருத்தர் இருக்கிறான். இவன்லாம் என்னது, லட்டு வந்துட்டு மாட்டினுடைய கொழுப்புல இருந்துட்டு வரக்கூடிய நெய், மாட்டினுடைய கொழுப்பை உருக்கி வர்றது தான் நெய் அப்படின்னு தெரியாதா? அப்புறம் அதில் வந்துட்டு அனிமல் ஃபேட் கலந்துருக்குதுன்னு ஒன்று சொன்னால் கான்ட்ரவர்சி, நான் விரதம் இருக்கிறேன் சனாதன தர்மா போடலாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ட்ராமா போட்டுட்டு இருக்கிறான்னு ஒரு நாலு நாளாக எப்படி போடுறான்? மக்களுடைய அறியாமை காரணம். ஏன் ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? த நெய்யிலேருந்து பால்லேருந்துட்டு தயிராகி தயிரை கடைந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை உருக்கி நெய் எடுத்தா அது என்னது அப்படின்றது ஆந்திராவில் இருக்கிற மக்களுக்கு தெரியாதா? தெரியும். மதத்தை வச்சு மயக்கிறான். ஆ சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? பவன் கல்யாணுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அவர் சொல்லட்டுமே. சனாதன தர்மம் இதை அதான் நான் கடைபிடிக்கிறேன் டெய்லி. சொல்லு, என்னது சனாதன தர்மம் சொல்லு. இந்த நாட்டில் சனாதன தர்மம் ஒரு பெரிய சர்ச்சை ஆகியும் போது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சங்கராச்சாரியும் பதில் சொல்லலையா?
பூரி ஜெக பூரியில் இருக்கிறான் ஒரு சங்கராச்சாரி, சாரதா பீடத்தில் இருக்கான் ஒரு சங்கராச்சாரி, கோவர்தன பீடத்தில் இருக்கான் ஒரு சங்கராச்சாரி, வடக்குல இருக்கான் ஒரு சங்கராச்சாரி, அது இல்லாத ஒரு குட்டி சங்கராச்சாரி இங்கேயும் இருக்கிறான் காஞ்சிபுரத்தில். ஒரு சங்கராச்சாரியம் சனாதன தர்மம்னா இதாண்டா அப்படின்னு யாருமே வந்து விளக்கல.
ஆனா welcome to சனாதன தர்மா அப்படின்னு மட்டும்.
அது மோடி சொன்னாரு, நாம வணங்குற சனாதன தர்மாவை தமிழ்நாட்டில் அவதூறாக பேசுகிறார்கள் அப்படின்னா அங்கே போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் பேசினார். ஆனது உன் யோகிதை எனக்கு தெரியும் சொல்லி எதிர்த்து ஓட்டு போட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க. அது வேற விஷயம். ஏதோ அந்த போட்டி இருக்கிறதுனால ஓரளவுக்கு தப்பிச்சாங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதியை ஜெயிச்சாங்க. இல்லாட்டி அது இல்லாத போயிட்டு இருக்கலாம். போட்டினா புரியுது இருக்குல்ல, என்னது இவிஎம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதனால தப்பிச்சாங்க. அதுதான் ஆட்சிக்கும் வந்தாங்க. அது இருக்கட்டும். ஆக இவங்க எப்போதுமே இதை வந்துட்டு மக்களுக்கு புரிய வைக்கிறதே இல்லை. சரி, இவங்களுக்கு எதிராக நம்மளாவது கொஞ்சம் நல்லா விளக்கம் சொல்லுவோன்ட்டு எவனா ஒருத்தர் சனாதன தர்மத்தை பற்றி ஆழமாக எழுதியிருக்கிறான்னா, பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி விடுதலையெல்லாம் பெறுவதற்கு முன்னாடி இந்து யூனிவர்சிட்டி வந்த அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கான். அப்படியே ஒரு ஸ்பைரல் பவுண்டரி ஒரு இரநூத்தி எழுபது பேஜ் விட்டுருக்கான். அதில் சனாதன தர்மம்னு பட்டுன்னு எடுத்தோடனே சொல்லிட்டு போக வேண்டியதானே. என்னென்னவோ சொல்கிறான், மனுஸ்மிருதியில் இப்படி சொல்லியிருக்குது, அப்புறம் இந்த இதில் இப்படி சொல்லியிருக்குது, இதுதான் வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு சொல்கிறான்னு. எதுனா சனாதன தர்மம்னு சொல்லவே இல்லை. ஓட்டு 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 எடுத்துட்டு போயிட்டு முடிச்சிட்டான். அப்புறம் இவங்க சொல்றது என்ன என்னது? மனுஸ்மிருதி, சாதி வழி பிறப்பு, பெண்களை இப்படிதான் வைக்கணும், அவங்கள தூக்கி சிதையில வச்சு கொளுத்தணும், புருஷன் செத்து போட்டா, இதுதான் இவனுடைய தர்மன்றதெல்லாம். ஆனால் கீதையை ஆழ்ந்து படித்தா இதுக்கெல்லாம் இடமே இருக்காது. அதான் படிக்க மாட்டாங்களே நம்ம ஆள், பெருசாக இருந்துச்சு அப்படின்னு படிக்க மாட்டாங்க, எடுத்து வச்சுட்டு திட்டுவாங்க. மற்றபடி கீதை கீதையை ஜாதியை தான் போதிக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு லைனை வச்சுக்கிட்டு மொத்த கீதையை வந்துட்டு வியாக்கியானம் பண்ணுவாங்க. அது வேற கதை. அந்த அந்த இந்த வகையரா, அது எதிர் வகையறால் இருக்கக்கூடிய ரவிக, இது ஒரு வகையரா, அது ஒரு வகையரா. இந்த நாடு ஃபுல்லாக அறியாமை தான். ஒன்றுத்த தெரியணும், தெரிந்து பேச பேசணும், அப்படி ஒரு கிடையவே கிடையாது. அப்போ இந்த நாட்டு சங்கராச்சாரிகள்லாம் எதை கடைபிடிக்கிறாங்க? வர்ணாசிரம தர்மம்னு கேட்டா அவன் சொல்லிடுவான் டக்குன்னு, ஆமாம் அதான் உண்மை, அதுதான் தர்மமேன்னுவாங்க. சனாதன தர்மன்றது பேசவே மாட்டாங்க, யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா உலகினுடைய பொது நன்மைக்காக ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டியது, எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அந்த இதுவே வந்துட்டு அவன் இறை நிலையை எட்ட வேண்டும். ஆன்மா ஆன்மாதான் தான் என்பதை உணர வேண்டும். அப்படி உணர்ந்து அதன் அறிவுறுத்தலின்படி வாழ்பவனே அவன் தான் ஆத்மன், பரமாத்மன், இறைவன், பரமாத்மானுடைய ஒரு அங்க ஒளி அங்கந்தான் ஆன்மா. இப்படிப்பட்ட செயல் இதெல்லாம் தான் அந்த சனாதன தர்மம்னு வரும். அதை அவங்க பேசவே மாட்டாங்க.
அவனுக்கு தேவை வர்ணாசிரம தர்மம் பாப்பா மேலே, அடுத்தபடியாக சத்திரியன், அடுத்தபடியாக வைசியம் வியாபாரி, அதானி வகையறா, அடுத்தபடியாக வந்துட்டு சூத்திர வகையறா கீழே, அவ்வளோதான் விவசாயம். ஏன்னா அவங்க கேட்குற அந்த குறைந்தபட்ச ஆதார விலையெல்லாம் தரமாட்டாங்க. ஏன்னா பிராமணனுக்கு ரிசர்வேஷன் உண்டு, சத்திரியனுக்கு வந்துட்டு நாட்டை ஆளுவான், ஏதோ ஒன்று அத்தோடு முடிச்சுக்கிடுவான் அவன். அடுத்தது வைசியன், அவன் வந்துட்டு இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இது பண்ணுவான். சூத்திரனுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, உரிமையும் கிடையாது. அதே தான் மோடியினுடைய புத்தியும், இப்படி தான் இருப்பாங்க இவங்களாம். ஸோ இவங்க வலியுறுத்துறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வர்ணாசிரம தர்மம் இதான் வலியுறுத்துறாங்க. ஒருத்தனும் சனாதன தர்மம் பற்றி பேச மாட்டாங்க. இவர் பவன் கல்யாண் சொல்கிறாரு, இது எப்படி இந்த பால்லேருந்துட்டு இந்த நெய் எடுக்கிறது அப்படின்ற அந்த ப்ராசஸை நீங்கள் கூகுளில் நீங்கள் போட்டு பாருங்களேன். How ghee is produced in milk factories அப்படின்னு சும்மா போட்டு கூகுளில் ஒரு தட்டு தட்டுங்க, எப்படி நெய்யை உண்டாக்குறாங்க அப்படின்றது போடுவாங்க. ஒரிஜினல் நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம வீட்டில் வந்துட்டு பால் வாங்குவாங்க. நல்ல பால் வாங்கினாங்கன்னா அதை வந்துட்டு கொதிக்க வைப்பாங்க. அப்புறம் நைட்டு வந்துட்டு உர ஊற்றி வைப்பாங்க. மறுநாள் தயிர் ஆகிடும். தயிரானதை வந்துட்டு கடைவாங்க. கடையும் போது பார்த்தீங்கன்னா அதில் திரண்டு வர வெண்ணெயை அப்படி தனியாக வழித்து மத்துலேருந்து வழித்து ஒரு கிண்ணில வைப்பாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மோரில் வந்துட்டு தாளித்து கொட்டி நம்மளுக்கு மோர் சாதத்தை போடுவாங்க. தாளித்து கொட்டுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை நிறுத்து போகணும் அப்படின்றதுக்காக போட்டுருவாங்க. மோராக தான் சாப்பிடணும், தயிராக சாப்பிட்றது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டாக்டரே சொல்கிறாரு, நீ தயிர் சாப்பிடாத மோராக சாப்பிடு அப்படின்னு சுகர் கம்ப்ளைண்ட்டு ஆட்களுக்கு சொல்லுவாங்க. இதான் அப்போது அப்போது இந்த வெண்ணையா திரள்து அது என்னது? அது
கொழுப்பு.
மாட்டு கொழுப்பு. பால் விற்கிறான்ல எல்லா முழுக்குமும் எல்லாமே ஸ்கிம்டு மில்க்குன்னு விற்கிறான். அது என்னது? அது கொழுப்பு நீக்கப்பட்ட பால். என்ன கொழுப்பு? பாலில் இருந்து கொழுப்பு, மாட்டு கொழுப்பு தானே. அப்புறம் வெண்ணெய்ன்றது என்னது? கொழுப்பு தானே. அதை வந்துட்டு நீ எரித்து நெய்யாக்குற. அப்போ இதெல்லாம் தெரியாதா? அப்போ நெய் எங்கேருந்து வருது அப்படின்றது தெரியாது ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாம் தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ரவர்சி முன்னாடி நாலு லட்சம் லட்டு லட்டு ஓடிட்டு இருந்தது. இந்த கான்ட்ரவர்சி பெருசான ஒன்று இப்போ அஞ்சு லட்சம் லட்டு ஓடுதுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. ஆந்திராவில் நிறைய அவங்க தயிர் நெய் தயிர் நெய்யெல்லாம் சாப்பிட்றவங்க. எனக்கு சாப்பிட்ற காரம் அதிகம், அதனால அவங்க நெய்யை ஊற்று ஆ எல்லாமே அவங்களுக்கு பெட்.
நார்த் ஃபுல்லாவே பட்டர் அது இதுன்னு தான் சொல்றாங்க.
அப்போது இதான் உண்மை. இவர் கலப்பி விடுறாரு நம்ம சந்திரபாபு நாயுடு. இதெல்லாம் என்ன உண்மைன்றது பின்னாடி வெளில வரப்போது லெபார்டரி உடையும் இதெல்லாம் கூட இப்பெல்லாம் வந்துட்டு வெளியில் வர ஆரம்பிச்சது. இது ஒரு விஷயத்துல நல்லதுதான். உள்ளபடியே நெய் எப்படி வரது வருது அப்படின்னு. ஏன்னா இவங்க வாங்குற நெய் வந்துட்டு ஒரு முந்நூறுரூபா டு நானூறு ரூபாய் வரைக்கும் தான் ஒரு கிலோ. ஆனால் உள்ளபடியான இந்த வீட்டில் செய்கிற ப்ராசஸில் செஞ்சுக்க அப்படின்னோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ நெய், நல்ல நெய் நாட்டு மாட்டு பசு படுமா பசு மாட்டிலேருந்து பண்ணணும் அப்படின்னோம்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா ஆகும் ஒரு கிலோ. ஆனால் அவங்க தருவிக்கிறது வாங்குறது வந்துட்டு டெண்டர் விட்டு வாங்குறது வந்துட்டு அதிகபட்சமாக நானூறுரூவா தான் தரான்.
நானூற்றி பதினோரு ரூபாய்க்கு தான் தரான் ஒரு லிட்டர் நெய். அப்போ அந்த நெய் என்ன நெய்? பாலை அப்படியே போட்டு சேர்னிங்கிற ஒரு ப்ராசஸில் பண்ணி அதில் இருக்கக்கூடிய திரண்டு வரக்கூடிய ஃபேட் அப்படியே ரிமூவ் பண்ணி அதை நெய்யாக்குறான். அந்த ட்ரிம்டு அந்த எண்ணெய் வெண்ணெய் நீக்கப்பட்ட அந்த கொழுப்பை நீக்கப்பட்ட பால் தான் வந்துட்டு ஸ்கிம்டு மில்க்குன்னு அதை தனியாக பாக்கெட் போட்டு வித்துறான். இதை நெய்யாக்குறான், நெய்யாக்கி விற்கிறான். அப்போ அது கொழுப்பு தானே நெய்யாகுது. அப்போ லெபார்டரியில் நீ டெஸ்ட் பண்ணினா நெய் இது கொழுப்புல இருந்தால் வருதுன்னு தெரியும், அது சொல்லத்தானே செய்யும். அதில் இருக்கிறதெல்லாம் இதில் இருக்கத்தானே போகுது. அவ்வளோதான்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மாட்டுல குறிப்பிட்ட ஒரு பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய கொழுப்பை வந்து கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அதுல இப்போ பன்றியோட கொழுப்பும் கூட கலந்துருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. மீனோட எண்ணெய் இருக்கு அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. இப்ப ஆனா மாடை மட்டும் ஹைலைட் பண்றாங்க அப்படிங்கிற
இது இது இந்த மொத்த விஷயமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நாள் நிற்காது. நீ சுப்பிரமணிய சாமியே இதை வந்துட்டு அடிப்படையற்ற ஒரு கதை சந்திரபாபு நாயுடு சொன்னது அப்படின்னு சொல்லியே ஒரு கேஸை போட்டிருக்காரு. அவர் அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க எடுத்து பாருங்க. சுப்பிரமணிய சாமி பொதுவாக இந்த மாதிரி விடயத்தில் எப்படி போடுவாருன்னு தெரியும். கரெக்டாக இப்போ அவர் போட்டிருக்கிறாரு. இது வந்துட்டு அடிப்படையற்ற ஒரு விடயத்தை சொல்லி ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் போட்டிருக்கிறாரு. அப்போ புரியுது இல்லை நம்மளுக்கு இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்ட்டு. அது இன்னும் கொஞ்சம் நாள்ல ஒரு ஏற்கனவே அங்கே இருந்து வரும். அதாவது ஒன்றத்தை வந்துட்டு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு மோ லட்டு தயாரிக்க அனுப்புறதுக்கு முன்னாடியே எல்லாம் செப்பரேட்டாக டெஸ்ட் ஆகுது. அங்கேயே இருக்கக்கூடிய food safety lab F S L அப்படின்னு சொல்லக்கூடிய அது அங்கேயே திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலே இருக்கான். அந்த கண்டெய்னரில் இருக்கக்கூடிய சாம்பிள் எடுத்து அப்பவே டெஸ்ட் பண்ணுவாங்களாம். அது ஓகேன்னு சொன்னா தான் அது இறக்கு. ஏன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ நெய்யை பயன்படுத்துகிறாங்க. அஞ்சு லட்சம் லட்டுக்கு ஆகுது. அஞ்சு லட்சம் லட்டுக்கு ஆகக்கூடியது இவ்வளோ தூரம் ஆகுது. ஓ எவ்வளோ இல்லை, ஆயிரத்தி நானூறு லட்டு நிறைய கிலோகிராம் லட்டுக்கு இது வருது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, லட்டுல இருக்கக்கூடிய அந்த அந்த மாவு இருக்கு இல்லையா, கடலை மாவு, அப்புறம் முந்திரி, அப்புறம் ஏ ஏலக்காய், அப்புறம் திராட்சை, எல்லாமே அங்கே கைது எல்லாம் அங்கே வந்துட்டு தனித்தனியாக சோதிக்கப்பட்டு தான் லட்டு தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுது. தயாரித்து அந்த லட்டும் ஒரு ஒரு லாட்டும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தான் சர்டிஃபை பண்ணப்படுது. சர்டிஃபை பண்ணி தான் நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் நம்மளுக்கு வந்துட்டு விற்கிறாங்க ஒரு லட்டுக்கு. ஸோ எல்லாமே இன்னும் கொஞ்சம் நாளில் வெளியில் வரும். வெளில வரும்போது உண்மை தெரியும். ஸோ இதுதான் ஆக்சுவலாக. அப்போது இந்த அறியாமையில் ஒரு அரசியல் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த மதவாத அரசியல். இது வற்ற ஒரு அரசியல் தான் செக்குலர் பாலிடிக்ஸ். இப்படி ஒன்று வந்துச்சா அதற்குரியவங்க சோதிக்கட்டும், அதுபடி பண்ணட்டும், அவ்வளவுதான். இதையே ஒரு இது பண்ணிட்டு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது, நம்ம விளக்கத்தில் சொன்னா
விளக்கேத்தெல்லாம் சொன்னாங்க.
ஏமாத்து வேலை, அவ்வளோதான். இங்கே பார்த்துட்டிங்கன்னா இவர் சந்திரபாபு நாயுடு சொந்தமான தனியாக ஒரு பால் ஹெரிட்டேஜ் மில்க் இருக்குது, அதை பண்ணுவாங்க.
ஹெரிட்டேஜ்.
அப்புறம் ஏகப்பட்ட பிராண்டுங்க இருக்குது. நெய் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ப்ராசஸ் தான் நான் சொல்கிறேன், how ghee is manufactured in milk industry எப்படின்னு நீங்கள் போடுங்க, அவன் வந்துட்டு அழகாக படம் போட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுவான். இப்படி தான் தயாரிக்கிறது, இதுதான் வழியே. இவங்க எதிர்பார்க்குற குவான்டிட்டியும் இவங்க கொடுக்குற விலைக்கும் அப்படியாப்பட்டது தான் பண்ண பண்ண முடியுமே ஒழிய, ஒரிஜினலாக இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த வய தயிரை குத்தி அப்புறம் அதில் வந்துட்டு கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய்யாக்குற அந்த ப்ராசஸில் எடுக்கப்பட்ட தூய நெய்யினுடைய ஒரு கிலோ விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொச்சம். எங்கே எல்லா இதுவும் குஜராத் அப்படி தானே சொல்லுவாங்க, குஜராத்தில் அதான் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நல்ல நெய் ஒரு கிலோ.
அது இப்போ இந்த லட்டு விவகாரம் குறித்து யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வாயடைக்கிற செயலை வந்து ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்போ என்னன்னா இப்போ ஆந்திரா
ஏன்னா குட்டு உடஞ்சிருமேன்றதுக்காக தான். லட்டு உடையும், லட்டு உடஞ்சிரும், புட்டும் உடஞ்சிரும். அங்கே மக்கள் யாராவது அதை பற்றி சீந்துனாங்கன்னா பாருங்களேன், லட்டு பண்ணுறது இப்போ வந்துட்டு நிறைய வாங்குறாங்க. என்ன அப்படின்னம்னா ரொம்ப சிம்பிள். இப்போது ஒரு ஒரு வீட்லேயும் இருக்கிற அம்மாவுங்களுக்கு தெரியாதா லட்டு அது நெய் எங்கேருந்து வருதுன்னு தெரியாதா? பால் எங்கேருந்து வருதுன்னு தெரியாதா? பால்லேருந்து நெய் எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னு தெரியாதா? அவங்க வீட்டுக்கு வீடு பயன்படுத்துகிற விஷயம் தெரியல. ஸோ இவனோட புதுசாக சொல்கிறான் நம்மக்கிட்ட கதை அப்படின்ட்டு அவங்களும் வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் லட்டுன்றது ஒரு பிரசாதமாக நீங்கள் கொடுக்குறீங்க. முன்னாடி பூந்தி கொடுத்துட்டு இருந்தாங்களா, அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு இதாகிடுது அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணிட்டாங்க, லட்டா பிடிச்சி கொடுப்போம், லட்டா பிடிச்சி கொடுக்குறாங்க. நற்சைக்கு முன்னாடிலாம் நல்லா பெருசாக இருக்கும் லட்டு, ஒன்று ஒரு முக்கால் கிலோ. அந்த இப்போ முக்கால் கிலோ லட்டு விஐபி கொடுக்குற லட்டு அது தனியாக கொடுத்துருவாங்க, நல்லா பெருசாக இருக்கும் அந்த ஒரு லட்டு. இப்போ அந்த லட்டு பட்டினத்தில் ப பூதம் படத்தில் கூட அந்த லட்டு கொண்டு வர பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும், நாகேஷ் கிட்ட கொடுப்பாங்க. இப்போ அதுதான் உண்மை என்னன்னா, எல்லாமே வந்துட்டு தரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ இல்லாதது ஈர பேனாக்கி பேரை பெருமாளாக்கி அதில் ஒரு அரசியல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார். என்னுடைய கேள்விக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.